ஹாய் உறவுகளுக்கு வணக்கம். அசர்பைஜான் பாகுக்கு வந்து நாலாவது நாள் இன்றைக்கி. 3 நாள் முடிஞ்சிடுச்சு. முதல் நாள் ஏர்போர்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து ரூமுக்கிட்டுமே விட்டதோட முடிஞ்சிடுச்சு. ரெண்டாவது நாள் குஸ்பெகிஸ்தான் கேஸ் இது பண்ணுற இடமும் இயற்கை இது எண்ணெய் கொதிக்கிற இடத்துக்கிட்டுமே காமிச்சாங்க. மூணாவது நாள் கபாலா பனி மலைக்கு போய் நனைஞ்சிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நாலாவது நாள். நாலாவது நாளுக்கு வந்து ஐலாண்ட் பார்க் அப்படின்ற ஒரு பார்க்குக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. வந்துட்டுருக்காங்க பாருங்கள் எல்லாம். இதெல்லாம் தான் எங்கள் குரூப்பு. ஐலாண்ட் பார்க் போயிட்டுருக்குறோம். ஒன்றும் இல்லை, நம்ம டெல்லியில் இறங்கி அங்கே பக்கத்தில் எல்லாம் 300 கிலோமீட்ரு, 250 கிலோமீட்ரு ஜெய்ப்பூர், ஆக்ரா, ராஜஸ்தான் போகிற மாதிரி தான். அஜர்பைஜான் பாகு சிட்டியில் இறங்கி இங்கேருந்து 350 கிலோமீட்டர் போனால் கபாலா, இந்த பக்கம் ஒரு 100 கிலோமீட்டர் போனால் குஸ்பெகிஸ்தான். இப்போ இது சிட்டி டூர் மாதிரி இட்டுன்னு வந்திருக்காங்க. இங்கே பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா கல்லரெல்லாம் கட்டிதாங்க மாதிரி இருக்குது. கல்லறை தானே இது?
ஆமா ஆமா, உள்ள ஃபுல்லா அங்கிருந்து அதான்
ஆ, எல்லாமே கல்லறை.
எல்லாம் வாரில் இருந்தவங்க.
ஆ, ரஷ்ய இராணுவத்தில் இறந்தவங்க போல இருக்குது இவங்கெல்லாம். அதிலேருந்து பிரிஞ்சு சோவியத் ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சு வர்றது இல்லை. யாரோ சென்ட்ரா ஒரு லேடி ஃபோட்டோ வச்சு தனியாக சமாதியார் கட்டிடுறாங்க பாருங்க. நாங்கள் கல்லறையில் தான் போயிட்டுருக்குறோம். எதிர்க்க ஒரு பில்டிங் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அது என்னென்னா நைட்டில் லைட்டை போட்டால் நெருப்பு எரியிற மாதிரியே தெரியுது. அந்த மாதிரி ஒரு இது. அது பசங்க எல்லாம் மாஸ்டர்லாம் ஓடுறாங்க, ரன்னிங் ரேஸில் ஓடுறாங்க எல்லாம். இந்த மாதிரி இவன் மாதிரி பிரணவ் ஹாய் சொல். அவன் கூச்சப்படுறான், ரொம்ப கூச்சப்படுறான். எங்கள் வீட்டில் ஒரு பிரணவ் இருக்கிறான்டா. பாருங்க, இன்னும் ஹைலாண்ட் தீவு உள்ள போல, பார்க்கு, சாரி ஐலாண்ட் பார்க்கு போயிட்டுருக்குறோம். நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வேலூர் கோட்டை மாதிரி உள்ளே போய் நடக்க வேண்டிய வருமோ என்ன தெரியல, பார்க்கலாம். சரி, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் அப்புறம் வரேன். பாய், see you.